அன்புமிக்க பெரியோர்களே, ஆற்றல் மிக்க இளையோர்களே, போற்றுதலுக்குரிய தாய்மார்களே, பாராட்டுதலுக்குரிய நண்பர்களே, மிக மூத்த முன்னோர்களே, என் சமகால தோழர்களே, அருட்சகோதரிகளே, இந்த நல்ல வேளையிலே நல்ல விழாவிலே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, உங்கள் அனைவரையும் இந்த நல்ல வேளையிலே வணங்கி மகிழ்கிறேன். ஒரு பெரிய மலை சாரல்ல ஒரு கழுகு நின்று அப்படியே உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தது. அந்த கழுகு வந்து அப்படியே மலையோட உச்சியை பார்த்தது. அப்படியே கீழே இருந்து தன்னுடைய சிறகை மெல்ல அடித்து மெல்ல மெல்ல பறந்து அப்படியே போய் மேலே அந்த மலையின் உச்சிக்கு போய் அந்த மலை முகட்டிலே நின்று கொண்டு அப்படியே கீழே பார்த்தது. எவ்வளவு பெரிய உயரத்துக்கு வந்திருக்கிறோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம். இதை மாதிரி நம்மளை மாதிரி ஒருத்தர் இதை மாதிரி பறந்து இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்த்தது. கீழே ஒரு எட்டுக்கால் பூச்சி, சிலந்தி பூச்சி, அது காலில் ஒட்டிக்கிட்டு இருந்தது. உடனே இதுக்கு ஆச்சரியம், நம்ம இவ்வளோ உயரத்துக்கு பறந்து வந்துட்டோம், ஒரு சின்ன பூச்சி எப்படி கீழே வாழ்கிற பூச்சி அது மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, எப்படி வந்தது? அதுட்டே கேட்டுருவோம்னு கேட்டது. அந்த எட்டுக்கால் பூச்சி சொல்லிச்சு, நான் உன்ன மாதிரி ஒன்றும் கஷ்டப்படலை, நீ முதல்ல நின்றுக்கிட்டு இருந்த பார்த்தியா, அந்த நின்றுக்கிட்டு இருந்த இடத்துல அந்த சிலந்தி வலையை வச்சு நான் கெட்டியிருந்தேன், நீ அதில் உட்காந்துருந்த, நீ பறக்கும்போது உன் காலில் நான் போய் ஒட்டிக்கிட்டேன், அப்படியே காலில் இருந்துட்டு நீ பறக்கும்போது உன் கூடயே நான் மேலே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ பார்த்து ஒரு சின்ன காற்று, ஒரு பெரிய காற்று அடிச்சது, சட சடன்னு அடிச்சது. இந்த கழுகு வந்து தன்னுடைய இறகுகளை அப்படியே அசைச்சு அந்த இடத்துல அப்படியே நின்றுக்கிட்டு, ஆனால் அந்த சிலந்தி பூச்சி கீழே விழுந்துட்டு. நான் இதில் சொல்ல வர்றது வேறு ஒன்றும் இல்லை, சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்னு ஒரு தியரி உண்டு. எது தகுதியானதோ அது மட்டுமே முளைக்கும், எல்லாரும் முளைக்க முடியாது. இன்னைக்கு செல்வா சிங் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் என்றால் தான் ஒரு தகுதியை வளர்த்து கொண்டு வந்திருக்கிறார். இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர் மிகப்பெரிய தகுதியை வளர்த்து கொண்டு வந்திருக்கிறார். அதனால் இது வந்து சாதாரண தகுதி இல்லை. அவருடைய உரைகளை, அவருடைய சிந்தனைகளை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். கத்தோலிக்க சகோதரிகள்லாம் வந்திருக்கீங்க. நான் சொல்கிறது ஒரு கதை தான், ஒரு உருவக கதை. ஒரு 4 பேர் பேசிக்கிட்டு இருந்தான். ஒருத்தன் சொன்னால், ஏசநாடார் ஏசநாடாருங்கிறது தான் ஏசுநாதர்னு ஆயிட்டு, அவர் எங்கள் ஆளுக்க நாடார் அப்படின்னா. உடனே இன்னொருத்தன் மண்டையில் அடிச்சுக்கிட்டான், அறிவு இருக்காவே, தேவனே தேவரி இருங்கோம், அவர் எங்கள் ஆளுக்க தேவமாருன்ட்டான். இன்னொருத்தனுக்கு கோபம் வந்துட்டு, இதனை இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசுகிறது சரியில்லை, நானே நல்ல மேய்ப்பன்னு சொன்னார், அவர் பிறந்ததே மாட்டுத் தொழுவத்தில், அதனால் அவர் எங்கள் ஆளுக்க கோனாருன்ட்டான்.
இன்னொருத்தனுக்கு கோபம் வந்துட்டு இன்னொருத்தன் சொன்னான், எல்லாம் சொன்னாங்க, எங்கேயா தேவ மண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னு சொல்லியிருக்கோமா, நாடார் மண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னு சொல்லியிருக்கோமா, கோனார் மண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னு சொல்லியிருக்கோமா, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவேங்கிறோம். பரமண்டலம் எங்களுக்கு பரவால்சு. இந்த இடத்துல வலையை போட்டு ஏராளமான மீனை காண்பாயினாரு, மீன் கிடைச்சிது, அவர் எங்காளுக்கே அப்படின்ட்டான். இன்னொருத்தன் சொன்னான், இது என்னையா அப்படி கொடுமையாக இருக்குது, அவங்க அப்பா என்ன வேலை பார்த்தாரு, தச்சு வேலை பார்த்தாரு, அவர் எங்களுக்கு ஆசாரின்ட்டான். வேறு ஒன்றும் இல்லை, நான் சொல்ல வர்றது என்னென்னு புரிஞ்சுக்கிங்க. இங்கே ஒரு செட்டியாரையும் ரெட்டியாரையும் கல்யாணம் பண்ணால் அங்கே பிறக்கிற குழந்தையை சிரட்டையாருன்னு வச்சுருவான். மதங்கள் கூட சாதிகளை தூக்கி பிடித்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அந்த மதங்களுக்கு மாற்றான சிந்தனைகளை தன்னுடைய மனசுக்குள்ளே சுமந்து கொண்டு அதை கடத்துவதற்காக பெருமுயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார் அன்பு சகோதரர். அதை நான் பார்க்குறேன். அவருடைய உணர்ச்சிகளையும் அவருடைய இதுகளையும் அவருடைய பேச்சின் மூலமாக நான் அறிந்து கொண்டிருக்கிறேன். மிகச் சமீப காலத்திலிருந்து தான் அவரை எனக்கு தெரியும். ஆனாலும் எனக்கு ஏதோ ஒரு சகோதர பாசம் அவரோடும் ஐயா ஜீவன் சிங் அவரோடும் ஒரு சகோதர பாசம் எனக்கு உண்டு. நல்ல சகோதரர்கள், நல்ல ஒரு அருமையான துறையிலே ஒரு மிகச்சிறந்த பதவிக்கு வந்துட்டு நாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் மேலே வர்றது நமக்கு உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் அன்பின் இருப்பிடமாக, ஆற்றலின் பிறப்பிடமாக, இனிமையின் இலக்கணமாக, ஈடில்லா இலக்கியமாக, எங்கள் உயிரில் கலந்த உறவாக, ஊக்கம் தருகின்ற மருந்தாக, எளிமையின் அரைக்கூவலாக, ஏகாந்தத்தின் எதிரொலியாக, ஐம்புல சிறப்பாக, ஒளி வீசும் முத்தாரமாக, ஓடி வரும் நீரோடையாக, ஔவையின் தமிழாக, காற்று மழையும் கடுகி வரும் புயலிடியும் மாற்றமின்றி என்னாலும் மலைகொட்டும் பெருமுகிலும் ஏற்ற பருவரையும் எழுந்தாடும் கடலலையும் ஆற்றலுடன் நிற்கும் வரை உங்கள் பணி நீடூழி வாழ வேண்டும், மிகச்சிறந்த பயன் தர வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு கொடுத்த பெரியோர்களுக்கு நன்றி வழங்கி விடைபெறுவது உங்கள் ஞான பன்னீர்செல்வன். நன்றி, வணக்கம்.